சித்தராமையா சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்று டி.கே. சிவகுமார் பூடகமாக அறிவுறுத்தி இருக்கிறார். அதுக்கு பதிலடி கொடுத்து விட்டார் சித்தராமையா. இந்த உலகத்துக்கு அந்த வார்த்தையினால நன்மை இல்லைன்னா அது ஒரு சக்தியே கிடையாது அப்படின்ட்டு. இந்த இரண்டு பேருக்குமான மோதல் இப்போது வெளிப்படையாக தொடங்கி இருக்கிறது. இப்போ இது எங்க போய் முடியும்? பிஜேபியின் ஆதரவுடன் டி.கே. சிவகுமாருடைய அரசு அமைவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. கர்நாடகத்துல அநேகமா விரைவிலேயே ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கலாம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
கர்நாடக அரசியல் கொந்தளிப்பு உச்சத்தை தொட்டிருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. கர்நாடகத்தில் ஒரு வழக்கமான அரசியல் ஒரு புதிய திருப்பத்தை எட்டி இருக்கிறது. ஸோ நீங்க சொன்ன மாதிரி அது உச்சத்தை தொட்டு இருக்கிறது. திடீர்னு நேற்றைக்கு கர்நாடகத்துடைய துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் ஒரு எக்ஸ் பதிவிட்டு இருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, word power is world power, அதாவது வாக் சக்தியே உலகின் அதிகாரம். இன்னொரு விதத்துல சொல்றதுன்னா சொல் அதிகாரமே உலக அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்போ ஒரு வார்த்தை ஒரு ஃபோர்ஸா ஒரு பெரும் சக்தியாக மாறுகிறது என்றால் அந்த சொன்ன வார்த்தை காப்பாற்றப்படுகிற போதுதான் அப்படின்னு சொல்லி அதுக்கு கீழே எக்ஸ்பிளனேட்டரியா என்னன்னு சொல்லியிருந்தார். அது என்ன அப்படின்னா, அது ஒரு பெரிய ஜட்ஜா இருக்கலாம், இல்லாட்டி ஜனாதிபதியாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு திடீர்னு ஒரு எக்ஸ் பதிவிட்டிருந்தார். திடீர்னு டி.கே. சிவகுமாருக்கு என்ன ஆயிற்று, ஏன் இப்படி சொல்லணும்? இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. சரி, இப்படி ஒரு எக்ஸ் பதிவை அவர் முன் வச்சதும் அதற்கு பதிலடியாக ஒரு எதிர்வினையாக முதல்வர் சித்தராமையா எக்ஸ் பதிவிட்டு இருந்தார். அவர் தன்னுடைய பதிவுல என்ன சொல்லியிருந்தார்னா, a word is not power unless it betters world அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதாவது ஒரு வார்த்தை வந்து உலகத்துக்கு பயன்பட்டாலன்றி அது வந்து பவர் கிடையாது, அது ஒரு பெரிய சக்தியே கிடையாது அப்படின்னு ஏதோ இவரை ஹிட் பண்ற மாதிரி சொல்லியிருந்தார். மேலும் அந்த எக்ஸ் பதிவுல அவர் தொடங்கி இருக்கக்கூடிய மகளிர் தொடர்பான ஒரு ஸ்கீம் பற்றியும் அவர் கொஞ்சம் விரிவாக சொல்லியிருந்தார். இப்போ இவங்க இரண்டு பேருக்கும் இடையிலான ஒரு புகைச்சலாக இருந்து கொண்டிருந்த ஒரு விஷயம் ரொம்ப வெளிப்படையாக ஒரு துவந்த யுத்தம் போல மாறி இருக்கிறது. இதுக்கு முன்னால இவங்க ரெண்டு பேருக்கு இடையில புகைச்சல் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் இந்த இரண்டு பேருடைய ஆதரவாளர்கள் மோதிக்கொண்டே இருந்தார்கள். எனக்கு தெரிய இப்ப வரைக்கும் சொல்றேன், இந்த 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 பதிவுக்கு முன்பு வரை டி.கே. சிவகுமார் வெளிப்படையாக எதுவும் கருத்து தெரிவித்ததே கிடையாது. நான் மேலிடத்துக்கு கட்டுப்படுவேன், அதுவா இதுவா இப்படியே சொல்லியிருக்கிறார். நேரடியாக டி.கே. சிவகுமார் பேச தொடங்கி இருப்பது அப்படிங்கிறது இப்போதுதான், இதுதான் முதன்முறை. இதுவரைக்கும் டி.கே. சிவகுமாருக்காக அவருடைய ஆதரவாளர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள், ஆதரவாளர்கள் நிறைய பேசியிருக்கிறார்கள், ஆதரவாளர்கள் டெல்லியில முகாமிட்டு காங்கிரஸ் மேலிட தலைவர்களை சந்தித்திருக்கிறார்கள், எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் டி.கே. சிவகுமாரே பேசினார் அப்படிங்கிறது இப்பதான் நடந்திருக்கு. சரி, அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன புகைச்சல், என்ன காரணத்துக்காக மோதல், அந்த ஒரு பேக்ரவுண்ட் ஹிஸ்டரி நமக்கு தெரியணும். பேக்ரவுண்ட் ஹிஸ்டரி என்ன அப்படின்னா, 2022 கர்நாடக சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறது. 135 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்று பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி 66 தொகுதிகளில் வென்றது. அப்போ இவங்க ஆட்சியை பிடிச்ச யார் முதல்வர் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு போட்டா போட்டி நடந்தது. அதுல டி.கே. சிவகுமார் பெயரும் அடிபட்டது, சித்தராமையா பெயரும் அடிபட்டது. கடைசியில சித்தராமையா முதல்வராக்கப்பட்டார். அப்போ காங்கிரஸ் மேலிடம் ஒரு முடிவெடுத்தது. அந்த முடிவுக்கு சித்தராமையா ஒப்புக்கொண்டு ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். என்னன்னா, ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் நான் முதல்வராக இருக்கேன், அதுக்கு அடுத்த 2.5 வருஷம் சிவகுமார் முதல்வராக இருக்கட்டும் அப்படின்னு வாய்மொழியாக அவர்கள் உத்தரவாதம் அளிக்கிறார்கள். அது குறிப்பா சித்தராமையா உத்தரவாதம் அளித்திருக்கிறார். அப்படித்தான் பரவலாக ஒரு பேச்சு. ஆனால் இந்த மாதிரி அவர் உத்தரவாதம் அளித்ததுங்கிறது எழுத்துப்பூர்வமா கிடையாது, வாய்மொழியாக. அப்படிங்கிறப்ப இதுக்கு என்ன எவிடன்ஸ்ன்னு கேட்டா யார்ட்டையும் கிடையாது, அவங்க அவங்க மனசாட்சி தான் எவிடன்ஸ். அப்படிங்கிறப்போ சித்தராமையா 2.5 வருஷம் கழிச்சு நான் போயிடுறேன், டி.கே. சிவகுமார் கடைசி 2.5 வருஷம் ஆளட்டும் அப்படின்னு சொன்னதாக தகவல். இப்போ வருகிற மார்ச்சோட அந்த 2.5 வருஷம் முடிய போகிறது. ஆனால் இப்போ சித்தராமையா என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, முழு 5 ஆண்டு காலமும் நானே நிறைவு செய்வேன், அந்த விதமான எந்த ப்ராமிஸும் யாருக்கும் கொடுக்கப்படல, இதெல்லாம் சொல்லுகிறார். இன்னொன்னு, சித்தராமையா இப்படி ஒரு ப்ராமிஸ் பண்ணினார் அப்படின்னு காங்கிரசுடைய மேலிடமும் சொல்ல கிடையாது, அவங்களும் வாயை திறக்கல. ஆனால் இது ஒரு பெரிய உறுத்தலாக டி.கே. சிவகுமாருக்கு இருக்கிறது. தன்னை வந்து நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க, முதுகுல குத்திட்டாங்களே, இந்த 2.5 வருஷம் இப்ப முடிய போற டயத்துல இல்ல ஃபர்தரா அடுத்த 2 வருஷம் நானே கண்டினியூ பண்ணுவேன்னு சித்தராமையா சொன்னார். அது ரொம்ப பெரிய அநியாயம் அல்லவா? அதை வந்து காங்கிரஸ் மேலிடம், குறிப்பா ராகுல் காந்தி ஆகட்டும், மல்லிகார்ஜுன கார்கே, இவர்களெல்லாம் கண்டிக்க வேண்டாமா அப்படிங்கிற ஆதங்கம் அவருக்கு இருக்கிறது. இந்த ஆதங்கத்தை ஒட்டி கடந்த பல மாதங்களாகவே டி.கே. சிவகுமாருடைய ஆதரவாளர்கள் அநேகமா இந்த புத்தாண்டுக்கு பிறகு டி.கே. சிவகுமார் முதல்வராவார் முதல்வராவார்னே சொல்லிட்டு இருக்காங்க. இது தொடர்பா அவருடைய ஆதரவாளர்கள் டெல்லியில முகாமிட்டு மேலிட தலைவர்களை சந்தித்து டி.கே. சிவகுமாருக்கு ஆதரவாக அவர்கள் வந்து ஒரு கன்சென்சஸ் அரைவ் பண்றதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் டி.கே. சிவகுமார் தன் தரப்புல எனக்கு இது வேணும், இந்த மாதிரி ப்ராமிஸ் பண்ணினாங்க ஆனா கொடுக்கல அப்படின்னு இப்ப வரைக்கும் சொல்ல. அவர் கடைசியா சொன்னது கூட என்ன அப்படின்னா, நான் அதிகாரத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டவன் கிடையாது, கட்சி மேலிடம் என்ன சொல்லுகிறதோ அதை கேட்டு அப்படியே நடப்பேன், என் கட்சியில இருக்க அத்தனை எம்எல்ஏக்களுமே என்னுடைய எம்எல்ஏக்கள் தான், எங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லை, இப்படித்தான் இவர் சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறார்.
Making a group is not there in my blood. All 140 MLAs are my MLAs.
அப்படிப்பட்டவர் திடீர்னு பொறுமையை இழந்து word power is world power அப்படின்னு சொல்லி பதிவிடுகிறார். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டும், அது யாராக இருந்தாலும் அந்த வார்த்தையை காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றினால்தான் அந்த காப்பாற்றப்பட்ட வார்த்தை என்பது ஒரு ஃபோர்ஸாக, ஒரு சக்தியாக மாறும். அப்படியெல்லாம் அவர் போடுகிறார். சோ இந்த பூடகமா அவர் சொல்லியிருக்கிறது யார அப்படின்னா சித்தராமையாவை குறித்து சொல்லுகிறார். சித்தராமையா சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்று டி.கே. சிவகுமார் பூடகமாக அறிவுறுத்தி இருக்கிறார். அதுதான். அதுக்கு உடனே அவரை பதிலடி கொடுத்து விட்டார் சித்தராமையா. வார்த்தைங்கிறதுலாம் பெரிய அதிகாரமோ ஃபோர்ஸோ ஒன்றும் கிடையாது, வேர்டு is not power அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தாப்புல இன்னொன்னு, இந்த உலகத்துக்கு அந்த வார்த்தையிலான நன்மை இல்லைன்னா அது ஒரு சக்தியே கிடையாது அப்படின்ட்டு கொண்டு அதெல்லாம் சொல்லிட்டு நன்மை தரக்கூடிய திட்டத்தை தான் என்ன முன்னிலைப்படுத்தணும், என்ன முதன்மைப்படுத்தணும் அப்படின்னு ஏதோ ஒரு திட்டத்தையும் சேர்த்து அவர் வந்து எக்ஸ்பதிவில் சொல்லி இருக்கிறார். ஸோ இப்ப இரண்டு பேருக்குமாக ஒரு மோதல் உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறது. நேற்றைக்கு வரைக்கும் இந்த இரண்டு பேருக்குமான மோதல் பனிமூட்டமாக இருந்தது, இப்போது வெளிப்படையாக தொடங்கி இருக்கிறது. இப்போ இது எங்க போய் முடியும், என்ன விதமாக முடியும் அப்படிங்கறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. டி.கே. சிவகுமார் மறைந்திருந்து பின்னால இருந்து சத்தம் இல்லாமல் இயங்கக்கூடியவர், தன் தரப்பை தானே எடுத்துரைக்காதவர், தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமாக மட்டுமே வெளிப்படுத்தி கொண்டிருப்பவர். இன்னைக்கு திடீர்னு பேசுகிறார் அப்படின்னா, வெளிப்படையாகவே பேசுகிறார்னா எந்த அடிப்படையில, எந்த துணிச்சல்ல, எந்த தைரியத்தில் பேசுகிறார்? ஏன்னா இப்ப வரைக்குமே காங்கிரஸ் மேலிடம் அப்படிங்கிறது சித்தராமையாவுக்கு பின்னால் தான் இருக்கிறது. ஏன்னா சித்தராமையா கூட இருந்தால்தான் சிறுபான்மையினர் வாக்குகள் காங்கிரசுக்கு கிடைக்கும் அப்படின்னு காங்கிரஸ் மேலிடம் நம்புகிறது. சித்தராமையாவுக்குன்னு ஒரு பெரிய கேஸ்ட் பேக்கிங் எதுவுமே கிடையாது. ஆனால் அதே நேரத்துல சிறுபான்மையினர் சித்தராமையா பின்னால் நிற்கிறார். இது வந்து அவருடைய பலம். சிறுபான்மையினர் வந்து சித்தராமையா பின்னால இருக்கிறதுனால காங்கிரஸ் மேலிடம் சித்தராமையா பின்னால் நிற்கிறது. தெரிவிக்க பாத்தீங்கன்னா டி.கே. சிவகுமார் மாதிரி காங்கிரசுக்கு நெருக்கடியான காலத்துல உற்றுளை உதவி செய்தவர்கள் யாரும் கிடையாது. பல நேரங்கள்ல காங்கிரஸ் பாலிடிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு எம்எல்ஏக்கள் அத்தனை பேர் ரிசார்ட்ல தங்க வைப்பாங்க, அது பல நாட்கள் தங்க வைப்பாங்க. இதுக்கான அத்தனை செலவையும் டி.கே. சிவகுமார் தான் செய்வார். அதே போல கர்நாடகத்தை சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை, குறிப்பா தெலுங்கானா, அந்த இடத்துல எலெக்ஷன் வந்தால் எலெக்ஷனுக்கு உண்டான எல்லா செலவும் எல்லா பணமும் டி.கே. சிவகுமார் தான் போகும். ஸோ காங்கிரசுக்காகவே அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பாடுபட்டு கொண்டிருப்பவர் டி.கே. சிவகுமார். ஆனா சித்தராமையா அப்படின்னா ஒரிஜினலா அவர் காங்கிரஸ்காரரே கிடையாது. அவர் வந்து ஜனதா பரிவாரிலேருந்து வந்தவர். அவர் ஆரம்பத்துல ஜனதா கட்சி, அப்புறம் ஜனதாதள் அப்படியெல்லாம் இருந்து தேவகவுடா வந்து திடீர்னு அவருடைய மகன் குமாரசாமியை முதல்வராக்கின கோபத்தினால அவர் வெளியில வந்தார். ஏன்னா சித்தராமையோட கன்டென்ஷன் என்னன்னா, அந்த இடத்துல என்னத்தான் வச்சிருக்கணும், நான் தான் முதல்வராகி இருக்கணும். ஆனா அந்த இடத்துல கடைசியில கட்சிக்காக உழைச்சவனை பத்தி பார்க்காம தேவகவுடா தன்னுடைய மகனுக்கு கொடுத்து விட்டாருங்க கோபத்துல காங்கிரஸ்ல வந்து சேர்ந்தவர். அதனால சித்தராமையா ஒரிஜினல் காங்கிரஸ்காரரே கிடையாது. இருந்தாலும் சிறுபான்மையினர் வாக்குகளை அவர் வந்து கையில வச்சிருக்கிறதுனால பர்சனலா ஒரு இன்ஃபுளுயன்ஷியல் ஃபோர்ஸாக அவர் இருக்கின்ற காரணத்தால காங்கிரஸால சித்தராமையாவை கைவிட முடியவில்லை. இதுதான் அவருடைய. அதே நேரத்துல கிரைசிஸ் டயத்துல ஃபுல்லா கை கொடுத்தவர் டி.கே. சிவகுமார். இப்போ அந்த மோதல் முற்றி இருக்கிறது. இப்போ இந்த மோதலுடைய முற்றுதல் யார் ஜெயிப்பார்? இறுதி வெற்றி யாருக்காக இருக்கும்? டி.கே. சிவகுமார் ஜெயிப்பாரா, இல்லாட்டி சித்தராமையாவுக்கு வெற்றி கிடைக்குமா? நியாயப்படி பார்த்தால் காங்கிரஸ் மேலிடமே தலையிட்டு சித்தராமையாவை கன்வின்ஸ் பண்ணி, அவரை கன்வின்ஸ் பண்ணி டி.கே. சிவகுமாரை அடுத்த 2.5 ஆண்டுகள்ல முதல்வர் ஆக்கணும். அப்படி இருந்தால்தான் அதுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அது நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். அதாவது 2027 தேர்தலில். அப்படி இல்லாமல் டி.கே. சிவகுமாருக்கு அல்வா கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சால் கிட்டத்தட்ட காங்கிரஸ் கலகலத்து விடும், காங்கிரசுக்கு எதிராக டி.கே. சிவகுமாரே வேலை பார்ப்பார் அப்படின்னு நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னொன்னு, ஒரு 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 பாலிசி, ஒரு பொலிட்டிக்கல் அவுட்லுக் அப்படிங்கிற லெவல்ல பாத்தீங்கன்னா டி.கே. சிவகுமாரும் சித்தராமையும் டயங்கல்லே ஆப்போசிட்டா இருப்பாங்க. சித்தராமையா தன்னை நாத்திகர் என்று கூறிக்கொள்ளக்கூடியவர். ஆனால் டி.கே. சிவகுமார் ஒரு பக்திமான். அதோட மட்டுமல்ல, அவர் காங்கிரஸ்காரராக இருந்தாலும் ஓரளவு சாஃப்ட் ஹிந்துத்துவாவை பேசக்கூடியவர். ரீசெண்டா நடந்த ஒரு நிகழ்வு எல்லோருக்குமே ஞாபகத்தில் இருக்கலாம். அதாவது சத்குரு ஜக்கி வாசுதேவ் நடத்தின அந்த இந்த சிவராத்திரி ஃபங்க்ஷன், அதற்கு அமித்ஷா வந்திருந்தார். அமித்ஷா வந்திருந்த அதே நிகழ்வுல டி.கே. சிவகுமாரும் பங்கேற்றார். ஸோ டி.கே. சிவகுமாருக்கு இதுல ரொம்ப நம்பிக்கை உண்டு. அவர் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவவாதி. அவர் வந்து ஒரு தடவை RSS கூட்டத்தில் பாடக்கூடிய RSS பிரார்த்தனை பாடலை டி.கே. சிவகுமார் பாடி காட்டினார்.
ಸರಿ.
ನಮಸ್ತೆ ಸದಾ ವತ್ಸಲೆ ಮಾತೃಭೂಮಿ ತ್ವಯಾ ಹಿಂದೂ ಭೂಮಿ ಸುಗಂ ವರ್ಧಿತೋಹಂ.
ಅಧ್ಯಕ್ಷರೇ, ಕೇಳಿಸ್ಕೊಂಡ್ರೆ?
ಮಹಾಮಂಗಲೆ.
கொஞ்சம் ஒரு RSS லீனிங்ஸ் உண்டு. இந்த விதமான ஒரு ஒரு kind of person D K. Shivakumar. இதுலேருந்து கம்ப்ளீட்டா வேறுபட்டவர் சித்தராமையா. அவர் வந்து தன்னை நாத்திகர் என்று சொல்லிக் கொள்ளுபவர். அதே போல ரொம்ப சிறுபான்மையின், குறிப்பா கர்நாடகத்தில் முஸ்லிம்களுக்கு நெருக்கமானவர். ஸோ இதுல இருந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் அவுட்லுக் எப்படி இருக்குங்கிறத எல்லாரும் புரிந்து கொள்ளலாம். அப்படிங்கிறப்போ சிவகுமாருக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்து கடைசியில் பொறுமை இழந்து தனக்கு காங்கிரஸ் மேலிடத்தால் நீதி வழங்கப்பட மாட்டாது, தனக்கு நீதி கிடைக்காது அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி சிவகுமார் நடந்தால் அன்னைக்கு தேதிக்கு சிவகுமார் தன்னுடைய ஆதரவாளர்களை ஜெனரேட் பண்ணி பிஜேபியினுடைய ஆதரவோடு ஒரு ஆட்சியை கூட அமைக்கலாம். ஸோ பிஜேபி ஆதரவுடன் அவர் முதல்வராக வருவதற்கு கூட ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த வாய்ப்பு ரொம்ப ரிமோட். இது கடைசி பட்சமாகத்தான் நடக்கும். இதை வந்து தன்னுடைய கடைசி ஆயுதமாகத்தான் டி.கே. சிவகுமார் எடுப்பார். எடுத்த எடுப்புல எடுத்துட மாட்டார். அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து காங்கிரஸ் 135 எம்எல்ஏக்களை பெற்றிருக்கிறது. கர்நாடகத்தில் மெஜாரிட்டி வேணும்னா 113 தேவை. கர்நாடகத்தினுடைய மொத்த எம்எல்ஏஸ் எண்ணிக்கை 224, மெஜாரிட்டிக்கு தேவை 113. இப்போ பிஜேபிக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை 66. ஸோ இதோட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 47 48 எம்எல்ஏக்கள் தேவைப்படும். ஸோ அந்த அளவுக்கு எம்எல்ஏக்களை ஒரு அரவுண்டு 50 எம்எல்ஏஸ், 50 எம்எல்ஏக்களை டி.கே. சிவகுமாரால் மஸ்டர் பண்ண முடியும் என்றால் அநேகமாக அவர் பிஜேபி துணையுடன் புதிய ஆட்சியை அமைத்து விட முடியும், அவர் முதல்வராக முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் வந்து ஓரளவு RSS leanings உண்டு, பிஜேபி மேலே பெரிய வெறுப்புன்னு எதுவும் கிடையாது. அதே நேரத்தில் ஹிந்து கடவுளர் மேலே நம்பிக்கை வைத்திருப்பவர். இந்த மாதிரிலாம் சில குவாலிட்டிஸ் இருக்குது. அதனால டி.கே. சிவகுமாருக்கு கை கொடுக்கறதுக்கு பிஜேபியும் முன் வரும். அப்படி முன் வர்றது மூலமாக சித்தராமையாவை ஒட்டுமொத்த இந்த கர்நாடக அரசியலிருந்தே ஓரங்கட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்தால் பிஜேபி அந்த வாய்ப்பை நழுவ விடாது. பட் அப்படி ஒரு வாய்ப்பை டி.கே. சிவகுமார் பயன்படுத்திக் கொள்வாரா தயக்கம் காட்டாமல்? அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். இன்னொன்று, அப்படி ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னா டி.கே. சிவகுமார் கையில் திட்டவட்டமாக ஒரு 48 எம்எல்ஏக்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த அக்னி பரீட்சையை அவரால் செய்ய முடியும். அப்படி இல்லை, தன்னால் வந்து ஒரு 48 எம்எல்ஏக்கள் வரைக்கும் மஸ்டர் பண்ண முடியாது அப்படின்னா அவர் இந்த திட்டத்துக்குள்ளேயே போக மாட்டார். நடக்கிறபடி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சித்தராமையா மீதி இருக்கக்கூடிய 2.5 வருஷமும் முதல்வராக இருப்பார். ஸோ இவ்வளவு நேரம் நான் சொன்னதை வச்சு இப்போ கிளர்ந்து எழுந்திருக்கக்கூடிய இந்த பூசலும் மோதலும் எந்த அளவுக்கு ஆழமானது, எந்த எல்லை வரைக்கும் போகக்கூடியதுங்கிறத நீங்கள் அத்தனை பேரும் உணர்ந்திருக்கலாம். ஸோ மொத்தத்தில் கர்நாடகத்தில் ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் டசில் ஆரம்பமாகி இருக்கிறது. அநேகமாக விரைவிலேயே ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கலாம் அல்லது முதல்வர் மாற்றம் நடக்கலாம். இது காங்கிரஸ் அனுசரணையோட காங்கிரஸ் மேலிட ஆசையோட நடந்துட்டால் இது காங்கிரசுக்குள்ளேயே சுமூகமாக முடிஞ்சு போகும். இதில் வந்து மேலிடம் முடிவெடுக்கிறதுல இழுத்தடிச்சாலோ இல்லாட்டி அர்த்தமற்ற விதத்தில் முடிவெடுத்தாலோ அநேகமாக அதுவே பிஜேபிக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அப்போ பிஜேபியின் ஆதரவுடன் டி.கே. சிவகுமாருடைய அரசு அமைவதற்கு வாய்ப்பு ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு, நிறைய சான்சஸ் இருக்கு.
டி.கே. சிவகுமாருக்கு 48 எம்எல்ஏக்கள் தேவைப்படும் என்று கூறுகிறீர்கள். ஆனால் ஜனதா தளம் செக்யூலருக்கே 19 எம்எல்ஏக்கள் உள்ளனரே.
எஸ், உண்மை. நல்லவேளை ஞாபகப்படுத்தினீங்க. இப்போ வந்து மதசார்பற்ற ஜனதாதளம் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறது. அப்போ அதனுடைய 19 எம்எல்ஏக்களும் நாம் கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் டி.கே. சிவகுமார் 30 எம்எல்ஏக்களின் ஆதரவை திரட்டினாலே போதும். இதில் வந்து ஒரு மதசார்பற்ற ஜனதாதளம் தன்னுடைய பழைய கணக்கு ஒன்றையும் தீர்த்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா மதசார்பற்ற ஜனதா தளத்திலிருந்து விலகி தேவகவுடா முதுகுல குத்தி விட்டுத்தான் காங்கிரஸில் ஐக்கியமானார் சித்தராமையா. அதனால சித்தராமையா பழிவாங்குவதற்கு இது ஒரு சரியான தருணமாகவும் இருக்கும். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமா மதசார்பற்ற ஜனதாதளமும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும். அதன் மூலம் தன்னுடைய பழைய பகைக்கு நிச்சயமாக தேவகவுடா குமாரசாமி கணக்கு தீர்ப்பார். ஸோ எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கர்நாடகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கிறது அப்படின்னு தெரிய வரும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.